திரு இந்திரா பார்த்தசாரதி அவர்களின் குருதி புனல் பகுதி ஏழு. அந்த கிராமத்து பண்ணை ஆட்களில் வயதான ஒருவர் நாயுடுவிடம், பாப்பாத்தி பாப்பார பொண்ணு மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அது எவனை இழுத்துக்கிட்டு எங்கே ஓடிப்போச்சோ? ஏன் இவர் மேலே பழிய போடுறீங்க? இவனை அந்த ஊட்டாண்டே பார்த்து உதச்சவங்க இருக்காங்களே, அவங்க பொய்யா சொல்கிறாங்க. டே லே, இங்கே வந்து நீங்கள் பார்த்ததை சொல்லுங்கடா. நாயுடு இவ்வாறு சொன்னதும் நாலைந்து பேர் அங்கு வந்தார்கள். குள்ளமாக தடியாக கருப்பாக இருந்த ஒருவன், நான் தான் அவளை அங்கே உதைச்சேன். என் மவன் பாப்பாத்திக்கிட்டே வளர்ந்துக்கிட்டு இருந்தான். என் மவன் அழுவ அழுவ இந்த பைய பாப்பாத்திக்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து எனக்கு பொறுக்கலை, நல்லா அடிச்சிட்டேன். என் கூட பூங்காவனம் மருத எல்லோருமே இருந்தாங்க. போதுமா, இவன் பாப்பாத்திக்கிட்ட என்ன வம்பு பண்ணான்னு விசாரித்து சொல்லணுமா என்று கேட்டார் நாயுடு. இது உண்மையா பச்சை பொய்யா? பாப்பாத்தி இருந்தால் தான் சொல்ல முடியும். அவளை எங்கே மறைச்சி வச்சிருக்கீங்க சொல்லுங்க என்றார் நாயுடு. கொன்னுட்டீங்களா? அடச்சி, நான் ஏண்டா கொல்லணும்? சேப்பு தோலை காட்டி ராமையாவை மயக்கின மாதிரி பாப்பாத்தியையும் மயக்கி இருப்ப, எனக்கு என்ன தெரியும்? அட பாவி மவனே, இது வேற புது வம்பா என்று சீறினார் ராமையா. அனாவசியமா பேச்சு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு மிஸ்டர் நாயுடு. நான் சொல்கிறத கேளுங்க. இந்த ஊர் ஆளுங்க தான் கிராமத்தில் சாகுபடி செய்யணும். அடுத்தபடியாக நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பாப்பாத்தி வடிவேலு உங்கள் ரெண்டு பேரையும் எங்கே கடத்திக்கிட்டு போய் வச்சுருக்கீங்கன்னு சொல்லி ஆகணும். இது ரெண்டையும் செய்யாட்டா அப்புறம் நடக்கிற விவகாரத்துக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பாளி ஆக முடியாது. என்னுடைய பேர் சிவா. நாயுடு அவனை உற்று பார்த்தால் சிறிது நேரம் பேசாமல் இருந்தார். சிவா இப்படி திடீரென்று பேசியது கோபாலுக்கே ஆச்சரியமாக இருந்தது. நீ யார்ரா புது நாட்டாம என்றார் நாயுடு. நான் யாருங்கிறது இப்போ பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறதுக்கு நீங்கள் ஒப்புத்துக்கலேனா அப்புறம் பின்னால் நீங்கள் வருத்தப்படக்கூடாது. நீயும் பட்டணத்திலேருந்து வந்திருக்க கம்யூனிஸ்டாடா தேவடியா மாமனே. பேச்சை பார்த்தா பாப்பார பையன் மாதிரி இல்லை தெரியுது. இதுவரை எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த பழனிக்கு இதற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியவே இல்லை. அவள் கண் இமைப்பதற்குள் நாயுடுவின் மீது பாய்ந்து முகத்திலும் மார்பிலும் இரண்டு மூன்று குத்துக்களை விட்டுவிட்டான். போலீஸ்காரர்கள் அவனை பிடிக்க முயன்ற பொழுது திமிரியவாறு வயல்காட்டில் விழுந்தடித்து கொண்டு ஓடினான். அவனை புடியுங்க புடியுங்க என்று கத்தினார் நாயுடு. ஆனால் வயலில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் திகைத்து நின்று விட்டனர். பழனி ஓடிவிட்டான். எல்லோரும் போக போறீங்களா இல்லையாடா நாய்களா? கலாட்டாவை செய்கிறீங்க? உங்கள் ஒவ்வொருத்தன் கையையும் காலையும் தனித்தனியாக ஒடிச்சு போடாட்டி என் பேர் கண்ணையா இல்லை. எந்த மசிருக்குடா உங்களை கேட்டுக்கிட்டு எங்களோட நிலத்தை நாங்கள் சாகுபடி செய்யணும்? பரப்பைய ஒருத்தன் என்னை கை நீட்டி அடிக்கிறதே எல்லாருமா பார்த்துக்கிட்டு தானேடா நிற்கிறீங்க. நான் ஆம்பளைன்னா இந்த பரப்பயலுங்க எல்லாமே துடி துடித்து சாவுறதை நான் பார்க்கணும்.
நான் ஆம்பளை இல்லைனா வடிவேலு சொன்னா ஏண்டா நான் ஆம்பளையா இல்லையான்னு பார்த்துக்கிடுங்க. நாயுடு கோபத்தில் புலம்பிக் கொண்டே போனார். அவருடன் பேசுவதால் ஒரு பலனும் ஏற்பட போவதில்லை என்பது சிவாவுக்கு புரிந்துவிட்டது. வாங்க நாம் போவோம், மேலே ஆக வேண்டியது காரியத்தை எல்லாம் கவனிப்போம் என்று அவன் சொன்னதும் நாயுடு சீறினார். என்னடா செய்ய போறீங்க? மறுபடியும் இந்த பக்கம் ஆளுகளை கூட்டிக்கிட்டு வந்தீங்க, பண்ணியை சுடுற மாதிரி சுட்டுடுவோம், ஜாக்கிரதை. இவ்வாறு சொல்லிவிட்டு நாயுடு வயல் மேட்டுக்கு போய்விட்டார். ராமையா ஒன்றும் பேசாமல் நடந்தார். அவரை கோபாலும் சிவாவும் தொடர்ந்தனர். இதை பற்றி என்ன நினைக்கிறேன் என்றான் கோபால். ரெண்டு வருஷமா இந்த கிராமத்திலேயே இருக்கியே, எப்படி இதுவரைக்கும் ஒன்றுமே நடக்காமல் திடீர்னு நான் வந்தவுடன் இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல என்றான் Siva. This is anti anti thesis. ஒவ்வொரு காரியத்துக்கும் காரணம் அதுக்கு உள்ளேயே இருக்குது. தனித்தனியாக பிரித்து ஆராய வேண்டிய அவசியமே இல்லை. நீ வந்ததுக்கும் இது ஏற்படுறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. காக்கா உட்கார்ந்ததும் பனம்பழம் விழுந்தது, அவ்வளவுதான். இது நடக்க போகிறதுன்னு எனக்கு நிச்சயமாக தெரியும் என்றான் கோபால். அறிவுபூர்வமான எல்லாவற்றையும் அலசி எல்லாவற்றையும் ஒரு தவிர்க்க முடியாத முடிவுக்கு வந்தாகணும்னு நிச்சயிக்கிறது எனக்கு அலுப்பு தருது. In fact I want to say damn your intellect என்றான் சிவா. கோபால் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தான். திடீரென்று இவனுக்கு ஏன் இத்தனை கோபம்? அறிவுபூர்வமாக எந்த பிரச்சனையும் அணுகிறது தப்புங்கிறதா உன் கட்சி? ஒரு சயின்டிஸ்ட் இப்படி பேசுறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. டெக்கார்டே கணக்கிலே சூரப்புலி டார்வின் சயின்டிஸ்ட் டெக்கார்டோ பதினெட்டாம் நூற்றாண்டு கார்டீசியஸ் இன்டலெக்சும் டார்வினோட பத்தொன்பதாவது நூற்றாண்டு வில்லுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற மோதலுக்குத்தான் நாம் வாரிசா இருக்கின்றோம். உணர்ச்சியே இல்லாத குரூரமான தர்க்கத்தை வச்சுக்கிட்டு மாளிகை கட்டுறது சரியா இல்லாட்டா இப்பொழுது பிரச்சனைக்கு இந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே தீர்வு காண்கிறதுங்கிறதும் சரியா? I want to kill the bastard Naidu. Gopal சிவாவின் தோள்களை தொட்டு புன்னகை செய்தான். உனக்கும் பழனிக்கும் என்னடா வித்தியாசம்? நீ ஏதோ டெக்கார்டே டார்வின்னு சொல்லி நாயுடுவை கொல்லணுங்கிற. அவர் மனசுக்கு நாணயமாக படுறத நேரடியாக சொன்னான். ஓகே, நாயுடுவை கொல்றதால பிரச்சனை தீர்ந்து போயிடுமா? பிரச்சனை தீராது, ஒத்துக்கிறேன். ஆனால் பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது, அதை தீர்க்கிற பொறுப்பு நம்முடையதுன்னு ஜனங்களுக்கு விழிப்பும் அவசர உணர்வும் ஏற்படுறதுக்கு இது உதவி செய்யலாமில்ல? ஒரு நிரந்தர பிரச்சனையை ரொம்ப தற்காலிகமான முறையிலே தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்வது சரிதானா? இதை ஒரு நிரந்தர பிரச்சனைன்னு சொல்லாதே.
Your purpose and your life are on earth in the present age is not constantly provisional என்றான் சிவா மிகுந்த உஷ்ணத்துடன். Sorry. You are a bundle of constructions. உணர்ச்சி வயப்பட்டிருக்கிற இந்த நிலையில் நான் என்ன தான் சொன்னாலும் நீ ஏற்றுக்க போகிறதில்ல. And I still believe in astrology. இருவரும் ஆங்கிலத்திலும் தமிழும் காரசாரமாக விவாதித்து கொண்டு வருவதில் ராமையா குறுக்கிட விரும்பவில்லை. பார்ப்பதற்கு மிக சாதுவாக காணப்பட்ட சிவாவின் தீவிர போக்கு அவருக்கு வியப்பை அளித்தது. அரசியல் பிரச்சனை அவனுக்கு இருக்கக்கூடும் என்பதை முதலில் அவர் எதிர்பார்க்கவே இல்லை. டாக்டர் கனகசபையிடம் அவன் பேசிக்கொண்டிருந்த பொழுதுதான் சிவாவை பற்றி நன்கு அறியத் தொடங்கினார். சிவாவினால் இப்படி உணர்ச்சி வசப்படியும் என்பது கூட கோபாலுக்குமே கூட ஆச்சரியமாகத்தான் இருந்தது. கூச்சமுள்ள ஒதுங்கிய சுபாவமுள்ள இளைஞனாகத்தான் சிவாவை அவன் அறிவான். ஆனால் இங்கு வந்த இரண்டு மூன்று நாட்களில் இவன் எப்படி மாறிவிட்டான்? இதற்கென்ன காரணம்? உரக்க பேசுகின்றவர்களை காட்டிலும் ஒதுங்கி இருப்பவர்களுக்குத்தான் உணர்ச்சி செறிவு அதிகமாக இருக்க முடியும் என்று தோன்றுகிறது. தமிழ்நாட்டு கிராமங்களை லட்சியப்படுத்தி கொண்டு வந்த அவன் எதிர்பார்ப்புக்கு ஏற்பட்ட ஏமாற்றம்தான் அவனை இத்தனை கோபத்துக்கு உள்ளாக்கி இருக்கலாம். அதற்குள் ராமையா வீட்டை அடைந்த பொழுது அங்கு அவர்களுக்காக வாசலில் ஒருவன் காத்திருந்தான். தெரியுங்களா, வடிவேலுவையும் பாப்பாத்தியும் திருமலை நாடு வீட்டில் வச்சிருக்காங்களா, இப்போ தான் செய்தி வந்தது என்றான். நல்லா உறுதியாக தெரியுமா என்றார் ராமையா. என்கிட்ட சொன்னவன் மாரியாத்தா பேரில் சத்தியமா ப பண்ணிட்டாங்க, போய் பார்த்துருவோமே, ஆளுங்களை கூட்டிக்கிட்டு போகிறதுதான் நல்லது என்றான் கோபால். இப்போவே வா என்று கேட்டார் ராமையா. இப்போ வேணாம், பொழுது சாஞ்சதுக்கப்புறம் போவோம், அப்போத்தான் போலீஸ் இருக்காது என்றான் கோபால். இது ஒரு நல்ல யோசனையாக ராமாவுக்கு பட்டது. திருமலை நாயுடுவின் வீடு சற்று ஒதுக்குப்புறமாக இருந்தது. அவருடைய தந்தை இருந்த சொத்தையெல்லாம் ஆடி தீர்த்து விட்டார். திருமலை நாயுடு சிறு வயதில் சிங்கப்பூருக்கு ஓடிப்போனவர். தந்தை இறந்த பிறகுதான் வந்தார். திரும்பி வரும்பொழுது வெறும் ஆளாகத்தான் வந்தார். கல்யாணம் ஆகியது. குழந்தைகள் உண்டா என்று யாருக்கும் தெரியாது. அவருடைய தந்தை விட்டு போன சொத்துக்களில் எஞ்சி இருந்தது வீடு ஒன்றுதான். சிறு வயதிலேயே கல்யாணமாகி வீட்டுக்கு திரும்பிய அவருடைய மகள் என்ன செய்வது என்று அறியாமல் தவித்துக் கொண்டிருந்த சமயத்தில்தான் திருமலை நாயுடு சிங்கப்பூரிலிருந்து வந்தார். அவர் திரும்பி வந்ததும் செய்த, அதாவது தமக்கு செய்து கொண்ட உபயோகமான காரியம் கண்ணையா நாயுடுவின் நட்பை சம்பாதித்து கொண்டதுதான். இது அவருடைய சாப்பாட்டு பிரச்சனையை தீர்த்து வைத்தது. அதுவரை விதவை கோலம் பூண்டு ஊராருடைய அனுதாபத்தின் மூலம் வாழ்ந்து வந்த அவருடைய சகோதரி பங்கஜம் திடீரென்று புது புது அலங்காரங்களுடன் நகைகளையும் அணிய ஆரம்பித்தாள். கோபால் அவளை இரண்டு மூன்று தடவை பார்த்திருக்கின்றான். கன்னிக்கிழவி இதற்கு முன்பே கைம்பெண்ணான அவளுக்கு நடுத்தர வயது ஒரு புது பொலிவை தந்தது. நடுத்தர வயது கடந்த ஆடவர்களை ஆக்கிரமித்து அவர்கள் அடிபணியச் செய்யும் ஒரு அழகு. வீட்டுக்கு வரும்படி கோபாலை அவள் பார்த்த பொழுதெல்லாம் அழைக்கின்றாள். அவன்தான் போகவில்லை. செய்தி உண்மையாக இருக்கலாம். திருமலை வீட்டில் வடிவேலுவும் பாப்பாத்தியும் இருக்கக்கூடும். திருமலை கண்ணையா நாயுடுவுக்காக எதை வேண்டுமானாலும் செய்ய தயங்க மாட்டான். வடிவேலுவை கடத்தி கொண்டு போய் அங்கு வைப்பதற்கு காரணம் என்ன? ஒருவேளை வடிவேலுவும் பாப்பாத்தியும் அந்த வீட்டில் இருப்பதாக செய்திகளை பரப்பியவரே கண்ணையா நாயுடுவோ? அப்படியானால் அவர்களை விடுவிக்க ஆட்களை கூட்டிக் கொண்டு அங்கு போகும் பொழுது அத்துமீறி நுழைந்ததற்காக கைது செய்யலாமன்றோ? போலீஸோ அவர் பக்கம். ராமையாவும் சிவாவும் டாக்டர் கனகசபையை பார்க்கச் சென்றனர். ராமையாவின் சிகிச்சைக்காகவும் அவனை கலந்து ஆலோசிக்கவும் போயிருந்தார்கள். இன்னும் வரவில்லை. திருமலை நாயுடுவின் வீட்டுக்கு போய் பார்த்தால் என்ன என்று யோசித்தான். கண்ணையா நாயுடுவின் வீட்டில் நடந்தது மாதிரி ஆகிவிட்டால்? பழனி ஓடிப்போனானே, அவன் எங்கே போயிருப்பான்? கண்ணையா நாயுடுவை அவன் தாக்கியது நல்லதுதான். இதனால் தனக்கு ஒரு உண்மை புலப்பட்டது. இது ஒரு பொருளாதார பிரச்சனை என்பதை காட்டிலும் சமுதாய பிரச்சனை என்பதுதான் முக்கியமாக இருக்கின்றது. பரப்பைய ஒருத்தன் என்னை கை நீட்டி அடிக்கிறத எல்லோரும் பார்த்துக்கிட்டா நிற்கிறீங்க? நாயுடுவின் ஆவேசம் அவரை ஒரு பரப்பைய அடித்ததுதான். பழி வாங்க அவர் என்ன செய்ய திட்டமிட்டிருக்கிறார்? வடிவேலு சொல்வது உண்மையாகத்தான் இருக்கும். தம் ஆம்பிள்ளை தன்மையை நிரூபித்து காட்ட அவருக்கு எவ்வளவு வெறி. வக்ரபுக்தி உள்ளவர்கள் பழி வாங்க வேண்டும் என்று தீர்மானித்தால் தங்களுடைய செய்கையின் எல்லைகளை பற்றி கவலையே படமாட்டார்கள். அப்பொழுது அவன் சிவா, ராமையா, கனகசபை ஆகிய மூவரும் வந்து கொண்டிருப்பதை பார்த்தான். டாக்டரையும் அழைத்து கொண்டு வருகிறார்கள். அவர் இந்த சமயத்தில் வருகிறார் என்றால் ஏதாவது முக்கியமான விஷயம் குறித்து பேசத்தான் இருக்க வேண்டும். இன்று இரவு திருமலை நாயுடுவின் வீட்டுக்கு போவது அவ்வளவு உசிதமில்லை என்று சொல்வதற்காக இருக்கலாம். அப்படியானால் பழனி போன்றவர்களை அடக்கி வைப்பது என்பது சாமானிய காரியமல்ல. சிவாவே எப்படி உணர்ச்சிப்பட்டு மாறிவிட்டான். எப்படி இருக்கீங்க என்றார் கனகசபை. வாங்க உட்காருங்க. கார் எங்கே? மெயின் ரோட்டில் நிறுத்தி இருக்கேன். உங்களை கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன். எங்கே? சேவூருக்கு ஒரு மந்திரி வந்திருக்காரு, ஏதோ கூட்டமா. அவர் உங்களையும் அழைச்சிட்டு போய் இந்த விவகாரம் பற்றி பேசலான்னு பார்க்குறேன். ராமையா என்ன சொல்கிறாரு? நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? மந்திரியும் குந்திரியும் என்ன செய்ய போகிறாங்க? எல்லா பயல்களும் இந்த மலம் முழுங்கி ஜேபியில் போட்டுக்கிட்டு இருக்கான். காசு வர்ற பக்கம்தான். அவன் தலையாட்டுவானா? அண்ணக்காவடிங்க சொல்ல அவன் கேட்கானா? சிவா, நீ என்ன சொல்கிற? நான் இது வரைக்கும் ஒரு மந்திரியையும் கிட்டே இருந்து பார்த்தது கூட கிடையாது. ஐ ஆம் கியூரியஸ். அவருக்கு ஒரு அகடமிக் இன்ட்ரெஸ்ட், அவ்வளவுதான். மந்திரியை பார்க்கறதால தப்பொன்றும் இல்லை. பின்னாலே ஏற்பட போகிற விளைவுகளுக்கு நாம் பொறுப்பில்லைன்னு அவருக்கு விளக்கிடலாம் இல்லை.
நாலு பேருமே போகலாங்களா? நாலு பேருந்தான் அரண்மனையிலே வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருப்பார் அவர். சரி போவோம். கோபால் சட்டையை மாட்டிக்கொண்டு வெளியே வந்தான். காலையில் ஒரே ரகளையாமே என்றார் கனகசபை. ம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு ராத்திரி திருமலை நாயுடு வீட்டுக்கு போய் பார்க்கலாமேன்னு இருக்கோம். மந்திரிக்கிட்டே விவரமாக எல்லா விஷயங்களையும் சொல்லுவோம். அந்த ஆள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்னு பார்த்துட்டு மேலே ஆக வேண்டியதை கவனிப்போம். அந்த ஆள் நாயுடு சொல்கிறபடி தான் கேட்பானா? நாம் சொல்ல போகிறத கேட்க போகிறானா? என்னங்க நீங்கள் விவரம் தெரியாமல் பேசுகிறீங்க என்றார் ராமையா. வெளிப்படையாக நாயுடு சொல்கிறபடி அவனோட ஆட முடியுமா? ஜனங்க கிட்ட அவன் ஓட்டு வாங்கணுமில்ல. மந்திரி சம்மந்தப்பட்ட ஃபைல்களையே காணோமே போயிட்டுருக்கிறது காலம் இது. ஜனங்களே மந்திரிக பயப்பட போகிறாங்க என்றான். அப்போது அவரை பார்க்க வேணான்னு சொல்கிறீங்களா என்றார் கனகசபை. பார்க்கலாம், ஆனால் ஆளை பார்த்தா எனக்கு கோபம் அதிகமாகலாம். அப்படி கோபம் அதிகமாகங்கிறதா என்னோட விருப்பமும் என்றான் சிவா. கனகசபை சிரித்தார். கோபாலிடம், எங்கேயோ ஓய்வுக்கு வந்துட்டு போகலான்னு வந்தவருக்கு என்ன இன்வால்வ்மெண்ட் பாருங்க. பார்க்க போனால் நீங்களும் வேறு ஏதோ காரணத்துக்காக தானே வந்தீங்க. ஒரு காரணத்துக்காகவும் வரல, காணாமலேயே வந்தான். இப்போத்தான் காரணம் புரியுது என்றார் கோபால். உங்கள் மாதிரி இந்த நாட்டில் இருக்க படித்தவங்களே இருபது சதவீதம் ஃபீல் பண்ணினா நேர்மையாக செயலாற்ற வந்துட்டா போகிறோம், இந்த நாட்டுக்கு எதிர்காலம் இருக்குன்னு நம்பலாம். ஆனால் இப்போ நாம் பார்க்குறது அதிகாரத்தில் இருக்கிறவங்க வீசுகிற ரொட்டி துண்டுக்காக புத்தியை வியாபாரம் செய்துக்கிட்டு இருக்கிறவங்களைத்தான். கனகசபை உஷ்ணமாக பேசினார். அவர்கள் தேவூரை சென்றடைந்த பொழுது கோவிலுக்கு எதிரே போடப்பட்டிருந்த ஒரு நாற்காலி பந்தலில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. மந்திரி அந்த பக்கம் வந்திருக்கிறார் என்று திடீரென்று ஏற்பாடான கூட்டம். கண்ணையா நாயுடு இதற்கு காரணமாக இருக்கலாமோ என்று தோன்றியது. அவர் தாம் தலைமை தாங்கி கொண்டிருந்தார் அந்த கூட்டத்திற்கு. அவர் அமைச்சரை பாராட்டி தலைமை உரையை நிகழ்த்திவிட்டு அவர்கள் போன சமயத்தில்தான் தம்மிடத்தில் போய் உட்கார்ந்தார். பெரியோர்களே, தாய்மார்களே என்று ஆரம்பித்தார் மந்திரி. சிவாவுக்கு வேடிக்கையாக இருந்தது. உலகத்தில் வேறு எங்கேனும் இப்படி கூட்டத்தை விழிக்கும் மரபு இருக்க முடியுமா? இத்தகைய வேஷதாரித்தனம் நிச்சயமாக எங்குமே கிடையாது. தாய்மார்களே, இந்தியாவில் வேறு எந்த மொழிக்காரர்கள் கூட இப்படி விழிப்பதில்லை. பேசுகின்றவன் தன்னுடைய அடக்கத்தையும் பெரியோர்களே கற்பையும் இப்படி பறைசாற்றிக் கொள்ளுகின்றான். ஏன் சகோதரிகளே என்றால் என்ன, கற்புக்கு என்ன பங்கமாக ஏற்பட்டுவிடப் போகின்றது? சகோதரி என்பதை காட்டிலும் தாய் இன்னும் வலிமையான சொல். கற்புக்கு நிச்சயம் பங்கம் ஏற்படாது.
தாந்திரீக மரபு இதற்கு காரணமாக இருக்கலாமோ? ஒரு மரபும் இல்லை. இது தமிழர்களுடைய சுபாவமாக போய்விட்டது. சந்தேகமே இல்லை. நால்வரும் கோயில் பக்கமாக இருந்த ஒரு பஸ் நிலையத்தில் உட்கார்ந்து கொண்டனர். ஏன் இவர் இப்படி ஒவ்வொரு வார்த்தையும் இழுத்து இழுத்து பேசுகிறார்? இவங்கெல்லாம் நல்லா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேனே என்றான் Siva. He is very high என்றான் கனகசபை. நல்லா தெரியுது, கூட்டத்துக்கு வர்றப்போ கூடவா இப்படி தண்ணி போட்டுட்டு வர்றாங்க என்றான் கோபால். ஒரு நாளைக்கு ஏழு எட்டு கூட்டத்திலே பேசணும்னா வேற என்ன செய்ய முடியும்? சுயநிலையிலே இருந்தா இது என்ன பைத்தியக்காரத்தனம்னு பட்டுடும் இல்லையா? இது ஓரளவுக்கு சென்சிவிட்டி உள்ள ஆளுங்களுக்கு தான். அரசியலில் இருக்கிறவங்க இம்யூனாக ஆயிடுவாங்க என்றான் சிவா. நீங்களும் அரசியல்வாதியா ஆகிக்கிட்டே இருக்கீங்க, நினைவு வச்சுக்கோங்க என்றார் கனகசபை புன்னகையுடன். No, still I am an individual. தனியாக இருந்துக்கிட்டு உங்களால் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? பேப்பரில் ஆசிரியருக்கு கடிதம் எழுதலாம், கட்டுரை எழுதலாம், ஆனால் இதை பத்திரிக்கைக்காரங்க போடணுங்கிற அவசியம் இல்லையே என்றார் கனகசபை. உலகத்திலேயே பெரிய பெரிய புரட்சியெல்லாம் தனிப்பட்ட ஆட்களால் தான் ஏற்பட்டிருக்கு தெரியுமா? தனி ஆளுன்னு ஒப்புக்கிறேன், ஆனால் ஜனங்களை தங்களோட கூட்டிக்கிட்டு தான் அவங்க புரட்சி செய்கிறாங்க என்றார் ராமையா. நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சிக்காமல் விவாதம் செய்கிறீங்க. கூட்டத்தில் என்னை நானே கண்டுபிடிச்சிக்கணும்னு தான் நான் சொன்னேன். சமய புரட்சியாக இருந்தாலும் கூட்டம் சேர்க்கவே யாரும் செய்யலை. புத்தர், இயேசு கிறிஸ்து, நபிநாயகம் யாராக இருந்தாலும் கூட்டம் ஏற்படுறதை தவிர்க்க முடியாது. நான் தனி ஆளு, கூட்டமே வேண்டாம்னு சொன்ன ஜேகேக்கு இப்போ எவ்வளவு அடியார் கூட்டம் என்றான் சிவா. ஜேகேங்கிறவர் யாரு என்று கேட்டார் ராமையா. உங்களுக்கு புது குழப்பம் வேண்டாம் என்றான் கோபால். கூட்டத்தில் பாதிக்கு மேல் போலீஸ்காரர்கள், போலீஸ் உடையில் இல்லாத மற்றவர்கள் மஃப்டியில் இருந்த போலீஸ்காரர்களாக இருக்கலாம் என்று பட்டது. தாய்மார்களுக்கு பிரதிநிதியாக ஏழு எட்டு பெண்கள் இருந்தார்கள். மந்திரி பேசி முடித்ததும் எல்லோரும் கைத்தட்டினர். கூட்டம் முடிந்ததும் கனகசபை மந்திரியை நோக்கிச் சென்றார். மற்ற மூவரும் அவரை பின்தொடர்ந்தனர். வணக்கம், நான் தான் கனகசபை. இவர் கோபால், இவர் சிவா, இவர் ராமையா. நாங்கள் உங்களை தனியாக பார்க்க விரும்புகின்றோம். ஆமாம், பார்க்க போகிறோன்னு சொல்லி இருக்கேன். இல்லை, கண்ணைய நாயுடு வீட்டுக்கு போகலாமா? எங்கள் வீட்டுக்கு வாங்க, போகலாம் என்றார் கனகசபை. மந்திரி நாயுடுவை பார்த்தார். இன்னைக்கு காலையிலே கலாட்டா பண்ணவங்க இவங்க தான். ஒன்றும் தெரியாது ஜனங்களை முட்டாளாக்க கிராமத்தையே தரிசா அடிச்சுக்கிட்டு வர்றானுங்க என்றார் நாயுடு. ஜனங்களை முட்டாளாக்குறது நாங்களா நீயா என்று கேட்டார் ராமையா. கோவப்படாமல் சொல்லுங்க, என்ன விஷயம் என்றார் மந்திரி. அப்போ நீங்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கு நாங்கள் வர்றோம், நாயுடு வீட்டில் இதை பேச முடியாது என்றார் கனகசபை. அப்பொழுது கூட்டத்தில் ஒரு சலசலப்பு. நாயுடு ஒழிக என்று கூச்சல் கேட்டது. போலீஸ்காரர்கள் சுறுசுறுப்பானார்கள். மந்திரியின் முகத்தில் கலவரம். சரி, நான் தங்கியிருக்கிற இடத்துக்கு வாங்க, ஒரு அரை மணி நேரம்தான் அங்கே இருப்பேன் என்று கூறிக்கொண்டே அவர் போலீஸ் பாதுகாப்புடன் விரைந்தார்.
மந்திரி தங்கியிருந்த இடம் இன்னொரு கண்ணையார் பண்ணையாருடைய வீடு. கண்ணையா நாயுடுதான் அதற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார். நால்வரும் போய் சேர்ந்த பொழுது மந்திரி கூட்டத்தில் உட்கார்ந்து கொண்டு இருந்தார். கண்ணையா நாயுடுவை தவிர இன்னமும் நான்கு பேர் மிராசுதார்கள் அங்கே வந்து உட்கார்ந்து இருந்தனர். உங்களுடன் தனியாக பேச வேண்டுமே என்றார் கனகசபை. உட்காருங்க, பேசலாம். மந்திரியின் எதிரே விஸ்கி பாட்டிலும் நாலைந்து கண்ணாடி தம்ளர்களும் இருந்தன. கொஞ்சம் தாகத்துக்கு கேட்டுவிட்டு கண் சிமிட்டினார் மந்திரி. வேண்டாம், உங்கள் பார்ட்டியை அப்புறம் வச்சுக்கோங்க, நாங்கள் போயிட்டு வர்றோம் என்றார் கனகசபை. இங்கே இருந்தா என்ன, நீங்கள் சொல்கிறத சொல்லுங்க என்றார் மந்திரி. பொய் சொல்ல பயப்படுறாங்க என்றார் நாயுடு. பயம் என்ன, உன்னை கண்டு பயந்தா நாங்கள் இந்த கிராமத்தில் இருந்துக்கிட்டு இருக்க முடியுமா என்று சீறினார் ராமையா. பயம் இல்லாட்டி சொல்லுங்களேன் என்றார் மந்திரி. கனகசபை கோபாலை பார்த்தார். அவன் வடிவேலு விவகாரத்திலிருந்து முக்கியமான தகவல்களை விவரமாக சொன்னான். அவர் ஒன்றும் பேசாமல் தம்ளரில் விஸ்கியை ஊற்றிக்கொண்டு சோடாவை கலந்து பருகியவாறே அவனை கேட்டார். நடுவில் நாயுடு குறுக்கிட முயன்ற பொழுது கையமர்த்தினார் மந்திரி. இந்த விஷயம் நாங்கள் கேட்கறது ஒன்றும் அதிகப்படியாக இல்லை. அதாவது நாயுடு செய்திருக்கிற அக்கிரமத்தை எண்ணி பார்க்கிற பொழுது அதிகப்படியாக இல்லை. பயத்துக்கு இல்லாத ஜனங்களை ஏமாற்றி ஒரு புது சங்கம் ஆரம்பிக்க போகிறோம்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. முதல்ல அதை அவர் நிறுத்தி ஆகணும். இங்கே இருக்கிற பண்ணையாளுக நிலத்தை சாகுபடி செய்யணும். வடிவேலு பாப்பாத்தி இவங்களை அவர் எங்கே கடத்திக்கிட்டு போய் வச்சிருக்காருன்னு சொல்லணும். வடிவேலுவுக்கு ஒரு புது கடையும் கட்டித்தரணும். இது அதிகப்படியா இல்லையா என்று கேட்டுவிட்டு சிரித்தார் மந்திரி. அவர் கூட இருந்த மற்றவர்களும் சிரித்தனர். அவர் செய்திருக்கிற அக்கிரமத்தை பற்றி ஏன் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க என்றான் கோபால். அக்கிரமம்னு நீங்கள் சொன்னால் போருமா? நான் விசாரிக்க வேண்டாமா? ஒரு ஏழையோட கடையை இடிச்சு தள்ளினது அக்கிரமம் இல்லையா? இவரை அடிச்சு போட்டது அக்கிரமம் இல்லையா? பாப்பாத்தியை கடத்திக்கிட்டு போய் வச்சிருக்கிறது அக்கிரமம் இல்லையா என்றார் ராமையா. பாப்பாத்திங்கிறது யாரு என்றார் மந்திரி. அது ஒரு புறக்குட்டிங்க, கருப்பாக இருந்தாலும் நல்லா ஷோக்காக இருக்கும். பாப்பா குட்டி சோத்து போயிடுவா. அது செய்கிற மினுக்கு புருஷனை பாம்பு கடிச்சுட்டு போயிட்டான். இவர் இருக்காரே இந்த டெல்லி ஆள், அதுக்கிட்டே போய் வம்பு பண்ணி புறசனங்களை கூட்டி இவரை உதச்சி போட்டிருக்காங்க. இவர் அதை மறைக்கிறதுக்கு ஏதேதோ கதை பண்ணிக்கிட்டு திரியிறாரு. அந்த குட்டியை காணோன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அந்த பொண்ணு இப்போ எங்கே என்று கேட்டுக்கொண்டே தம்ளரை காலி செய்தார் மந்திரி. மந்திரியின் அக்கறை வேறு திசையில் போய்கொண்டிருப்பதை கவனித்தான் சிவா. அந்த பொண்ணை இவங்க எங்கே கொலை பண்ணி போட்டுட்டாங்களோ யாருக்கு தெரியும் என்றார் நாயுடு.
மந்திரி தம்ளரில் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கொண்டு, கொலை பண்ணிட்டாங்களா? அட பாவமே, பெரிய சீர்திருத்தவாதி நீங்கள் பாவ புண்ணியத்தை பற்றி பேசுகிறீங்களா என்றான் சிவா. ரத்தத்தில் இருக்கிற பழக்கம் எங்கே போகும்? பாவமாவது புண்ணியமாவது எல்லாம் பாப்பான் கட்டிவிட்ட கதை. ஆனால் என் கவலையெல்லாம் இப்போ பாப்பாத்தி எங்கேங்கிறது தான் என்று பெரிதாக சிரித்தார் மந்திரி. சரிங்க, இவங்களை போகச் சொல்லிடலாமா என்று நாயுடு மந்திரியை கேட்டார். அதுக்குள்ளேயா பாப்பாத்தி எங்கேன்னு அவங்களே சொல்லட்டும். இது ஒரு கிசான் பிரச்சனைன்னு உங்ககிட்ட விவாதிக்க வந்தோம், இதை ஒரு பாப்பாத்தி பிரச்சனையாக ஆக்கிட்டீங்களே என்றார் கனகசபை. உலகத்திலேயே இந்த பிரச்சனை ஒன்று தான் முக்கியமான பிரச்சனை இல்லைங்களா நாயுடு? அவருக்கு எல்லாம் தெரியும். சரி, நீங்கள் போயிட்டு வாங்க என்று எழுந்திருத்தார் நாயுடு. நாயுடுவுக்கு எல்லாம் தெரியும், நான் பாப்பாத்தி இருக்கிற இடம் கூட அவருக்கு தெரியும்னு சொல்கிறீங்களா என்றான் சிவா. மந்திரி தம்ளரை காலி செய்தார். நிச்சயமாக அவருக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. அப்புறம் என்கிட்ட தனியாக சொல்லுவார் அதை. என்னங்க இது, பாப்பாத்தியை பற்றி எனக்கு என்ன தெரியும்? நீங்கள் எழுந்துருங்க, அவர் ஏதோ உளறிக்கிட்டு இருக்காரு. நீங்களே போகிறீங்களா இல்லை போலீஸரை கூப்பிடவா? நானா உளர்றேன்? நாயுடு, வாயை அடக்கி பேசுங்க. ஒரு மந்திரியை பார்த்து உளர்றேங்கிறீங்க. இவனை என்ன செய்தா தேவலாம்? மந்திரியின் உடம்பு ஆடத் தொடங்கிவிட்டது. நாயுடுவின் சைகையை புரிந்து கொண்ட இரண்டு மூன்று போலீஸ்காரர்கள் அங்கு வந்து சேர்ந்தனர். சரி, புறப்படுங்க என்று அதட்டினார் ஒரு போலீஸ்காரர். நால்வரும் எழுந்தனர். மந்திரியின் பின்னால் சாய்ந்தார். அவர் வெளியே வரும்பொழுது பாப்பாத்தி எங்க என்று மந்திரி முனகிக் கொண்டிருந்தது காதில் விழுந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.